ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்துட்டு ரெண்டு பேரும் வந்து ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆட்டம் வந்து இந்த ராஜியும் இன்னொரு ஆட்டம் வந்து இந்த ரேணுகாவும் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. ராஜியோட ஆட்டம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு வந்து விஜய் நடுங்க வைக்கிற மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சுடர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா விஜய மயக்கறதுக்காக அவங்க ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருத்தொருத்தர் ஒரு ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் எப்படி வந்து அவங்க அக்கா காது வரைக்கும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கொஸ்டின் மேலே கொஸ்டின் கேட்குற மாதிரி வந்து எபிசோட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தான் வந்து malli இந்த விஷயம் எல்லாமே சொல்லியிருப்பாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீட்டு மேலே வந்து நான் லோன் எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு தான் இந்த லோன் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடமானம் வைக்கும்போது அது வந்து கண்டிப்பாக லோன் சாங்ஷன் ஆகாதுங்கிற மாதிரி, அதாவது அவங்க அண்ணாவை காப்பாற்றுறதுக்கு வீட்டை வந்து ப்ளச் பண்ணும்போது அந்த லோன் வந்து சாங்ஷன் ஆகாது, எல்லாமே முடக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் யார் காதுக்கு இப்போ விழக்கூடாதோ அவங்க காதுலேயே விழுகிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ இது யார் சொல்லியிருப்பாங்க? மெயினாக வந்து ராஜிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. இந்த விஷயம் என்னன்னா இப்போ வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா malli மட்டும்தான் இப்போ வரைக்குமே எல்லாமே சொல்லிட்டு இருக்காரு. இந்த ம வீட்டை வச்சுட்டு இப்போ இருக்கிற விஜயோட வீட்டை வந்து அடமானத்தில் வச்சுட்டு அவர் வந்து அப்பார்ட்மெண்ட் வந்து வாங்குறதாலாம் இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குணசேகரன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு மூலியமாக வந்துட்டு அவர் ஒரு பார்ட்னர்ஷிப் வந்துட்டு கிரியேட் பண்ணிட்டு அண்ட் then அது மூலியமாக இப்போ க பணத்தை எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு இவரும் வந்து கொஞ்சம் ஷேர் போடணும் இல்லையா? ஸோ அது வந்து வீட்டை அடமானம் வச்சு தான் ஷேர் வாங்குறதா இருக்காரு. ஸோ அது அப்ரூவலும் கிடைக்கிற நிலமையில இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ப்ராசஸிங்ல இருக்கு, சீக்கிரமாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு malli கூட சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த விஷயத்தை எப்படியோ இந்த சுடர் வந்து கண்டுபிடிச்சிட்டு இந்த விஷயத்தையெல்லாம் கேதர் பண்ணிட்டு யார்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜி கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. ராஜி இதெல்லாம் கேட்குற வரைக்கும் கேட்டுட்டு அவங்களும் வந்து படாத பாடு படுத்துறாங்க இந்த விஜய் அப்படின்னு சொல்லலாம். விஜய்க்கு டைரக்டாகவே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீ எதுக்கு இப்போ கால் பண்ண, நீ அந்த மாதிரி கால் பண்ணி பேசுகிற ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி விஜய் கேட்கும்போது, ஆமாம் நான் ஒரு விஷயம் சொல்லணும், நீ இப்போ எங்கே இருக்க ஏது பண்ணுற அப்படிங்கும்போது அதெல்லாம் உனக்கு சொல்லணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படிங்கும்போது, என்ன நீ என்ன வேணாலும் சொன்னா, நீ நீ என்ன வேணால் பண்ணலாம், நான் பார்த்து சும்மா இருப்பேன்னு நினச்சியா, நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுறங்கிறதெல்லாம் எனக்கு என்ன தெரியாமையா இருக்கும், இப்போ நீ எங்கே நின்றுட்டு இருக்கேன்னு கூட எனக்கு தெரியும், நீ வந்து இப்போ ஃப்ளாட் கட்டுறதுக்கான அந்த கிரவுண்டில் தானே இருக்க, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளாட்டோட நம்பர் வந்து தேர்ட்டீன் தானே, அண்ட் then வந்து இந்த ஃப்ளாட் கட்டினதுக்கப்புறம் நீ malli அப்பார்ட்மெண்ட் தானே பேர் வைக்க போகிற, அண்ட் then உன்னோட பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறது குணசேகர் தானே அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் சொல்கிறது இல்லாமல் வந்து இதெல்லாமே வந்து இப்போ லோன் கூட சாங்ஷன் ஆகிற நிலமையில தான் இருக்குது, ப்ராசஸிங் போயிட்டுருக்கு, கூடியவர்களே அது வந்து உன் கைக்கு வந்துடும் இல்லையா, ஸோ இதெல்லாம் எனக்கு தெரியாமையா இருக்கும், நீ என்னதான் சொல்லலைனாலும் எனக்கு எல்லாமே தெரியும், நான் யார் தெரியுமா, இண்டு எடுக்கிற இருக்கிற விஷயம் விஷயத்த கூட நான் வந்து எனக்கு எல்லாமே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜய்க்கு வந்து ஃபோன் கட் பண்ண உடனே பகீர்னு ஆயிடுச்சுங்க. இவளுக்கு எப்படி இவ்வளோ விஷயமும் தெரியும், நம்ம சொன்னது ஒரே ஒரு விஷயம் malli சொல்லியிருக்கோம், ஃபைனலாக வந்து கதிரேஷன் கிட்ட இப்போ ரீசெண்டாக சொன்னோம், கதிரேஷன் கிட்ட சொன்னது வந்து இவர் வந்து ராஜி கிட்ட சொல்லிட்டாரு போலங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கதிரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பணத்தை வேணால் கொடுக்குறேன், நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸை இன்வெஸ்ட் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் தேவையில்லைங்க, அதை வச்சு நான் வீட்டை வச்சு நான் லோன் வாங்க போகிறேன், லோனும் சாங்ஷன் ஆகிற நிலமையில இருக்குங்கனால அவர் ஃபோன் கட் கட் பண்ணியிருப்பாரு. ஸோ இவர் தான் வந்து ராஜி கிட்ட இந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருக்காரு போலன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்காகவே வீட்டுக்கும் போய் கேட்குறாங்க. கேட்கறது மட்டும் இல்லாமல் malli சரி, ரேணுகாவும் சரி, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபைனலாக வந்து இந்த சுடர் வந்துட்டு இப்போ malli பக்கம் திருப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஏன்னா ராஜி தான் சொல்லியிருப்பாங்கங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா ரேணுகாலாம் எதுவும் சொல்லலை, அதாவது கதிரேஷனும் எதுவும் சொல்லலை, எனக்கு malli தான் சொன்னாங்கிற மாதிரி வேணாலே வாண்டடாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மல்லியை பார்த்து தான் ஃபைனலாக அவர் திட்டிட்டு போகிறாரு. நீ டைரெக்டாக சொன்னா என்ன, இன்டைரக்டாக சொன்னா என்ன, இது எல்லாமே என் பிஸ்னஸை கெடுக்கிற மாதிரி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இவங்களும் அவங்க பக்க சைடில் வந்து சுடரும் வந்துட்டு என்ன விஜய் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டியா மல்லிங்கிற மாதிரி அவங்களும் வந்து தேவையில்லாமல் வந்து இன்னும் சீன்ற மாதிரி அவங்களும் பேசுகிறாங்க. கண்டிப்பாக இது நீ தானே பண்ணியிருப்ப, நான் வெண்பா குட்டி மேலே ப்ராமிஸ் பண்ணி சொல்லி நீ தானே இந்த விஷயம் எல்லாம் வந்து விஜய் கிட்ட வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சொல்லியிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜய்க்கு இந்த விஷயம் தெரிய வருது அப்படின்னா எல்லாமே நீ தான் வந்துட்டு இப்போ ராஜி கிட்ட சொல்லியிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்களோ இல்லையோ, நான் வந்து லேட் நைட் வந்து பீச்சுக்கு போகணும், அதுவும் விஜய் கூட போகணும், இப்போ நான் விஜய் கூட என்ஜாய் பண்ணுற மூடில் இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதாங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. நீ என்ன வேணா பண்ணு, நீ வீட்டை விட்டு காலை எட்டி வெளியில வச்சாதானே, லேட் நைட்டு விஜய் கூட நீ வந்து பீச்சுக்கு போறியா, இந்த வீட்டை விட்டு கூட உன்னால் தாண்ட முடியாத அளவுக்கு நான் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு malli அவங்க சைடில் மனசளவில் நினச்சிட்டு இருக்காங்க. இன்னியும் விட மாட்டாங்க, விஜய் கூட வந்து இத்துணூண்டு கூட அவங்கள வந்து நெருங்க விட மாட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த தடவையும் இந்த பிஸ்னஸ் லோன் கேன்சல் ஆச்சுன்னா விஜய் பயங்கர டென்ஷன் ஆயிடுவார். அதுக்காகவே malli வந்து சீக்கிரமாக இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.